அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு இக்கட்டான சூழ்நிலையில் சிக்கி தவிப்பாங்க. அதாவது பணத்தேவை வந்து இருக்கும். ஒரு பத்தாயிரம் ரூபாய் இந்த சமயத்தில் இருந்துச்சுன்னா நம்ம இந்த பிரச்சனையை சரி பண்ணிடலாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு அவசர பண தேவை வந்து இருக்கும். நிறைய பேர்த்துக்கிட்ட வந்து கேட்டிருப்பாங்க. ஆனால் அது கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து இருக்கும். இதுபோல் நிஜமாவே உடனடி பண தேவை இருக்குது, அவசர பண தேவை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. உங்களுக்கு எப்பப்போவெல்லாம் பண தேவை இருக்குதோ அப்போ எல்லாமே நீங்கள் இதை செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. கண்டிப்பாக பணம் கிடைக்கும். இருந்தாலும் ஒரு சில நாட்களில் நம்ம செய்யும்போது அது இமீடியட்டான ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். சரிங்களா? அதே போல் உங்களுக்கு வந்து பணம் வந்து தேவைப்படலை, சும்மா இவங்க சொல்கிறாங்களே நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படிங்கிறதுக்காக பண்ணுறது, இந்த மெத்தடு ஒர்க் ஆகுதா இல்லையான்ட்டு செக் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணுனீங்க அப்படிங்கும்போது அது வந்து உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுக்காது. ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சத்துக்கு நல்லாவே வந்து தெரியும். அதனால் நம்ம பிரபஞ்சத்தை வந்து ஏமாற்ற முடியாது. அதே சமயத்தில் நிஜமாகவே பண தேவை இருக்கிற ஒருத்தங்களுக்காக இந்த பிரபஞ்சம் பணம் கொடுக்கறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கும். அவங்களுடைய வாய்ப்பை வந்து பொய்யான காரணங்களுக்காக நாம் தட்டி பறிக்கக்கூடாது. அப்புறம் நமக்கு சரியான நேரத்தில் தேவையான பணம் வந்து கிடைக்காது. அதனால் உங்களில் யாருக்காவது நிஜமாகவே பண தேவை இப்போ இருக்குது, எனக்கு சீக்கிரமாக கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த மெத்தடு வந்து ட்ரை பண்ணுங்கள். இதை வந்து ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு திட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். இப்போது இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறீங்க, ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறீங்க, சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னாலுமே தாராளமாக நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணலாம். மேலும் இதுக்கு நீங்கள் எந்த ஒரு நேரம் காலமுமே பார்க்க வேண்டிய தேவை கிடையாது. அதாவது ராகு காலம் யமகண்டம்லாம் நீங்கள் பார்க்க வேண்டிய தேவை கிடையாது. இதுக்கு நமக்கு ஒரே ஒரு பொருள் தான் தேவைப்படுது. அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர். கண்டிப்பாக பச்சை நிறம் தான் வேணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பச்சை நிறம் பயன்படுத்தும் போது ஃபாஸ்ட்டான ரிசல்ட் வந்து கிடைக்குது. அதனால் உங்கள் வீட்டில் அந்த கலரில் இல்லைன்னா கூட இன்றைக்கி எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ போயிட்டு ஒரு ஸ்கெட்ச் பென்சிலோ பேனாவோ பச்சை கலரில் வாங்கிட்டு வந்து நீங்கள் இதை ப மெத்தடை செய்கிறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்போ இந்த பேனா உங்கள் கையில் இருக்குது அப்படிங்கும்போது முதல்ல ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, மொபைல் பார்க்கக்கூடாது. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மெத்தடை நான் ட்ரை பண்ண போகிறேன், கண்டிப்பாக எனக்கு தேவையான பணம் வந்து இந்த பிரபஞ்சம் கொடுக்கும் அப்படிங்கிற முழு நம்பிக்கையை உங்கள் மனசில் வந்து கொண்டு வந்துக்கோங்க. அடுத்ததாக நீங்கள் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பணத்தை ஈர்க்க போகிறீங்க அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் யாருக்கிட்டேயுமே வந்து சொல்லாதீங்க. ஏன்னா ஒரு சில விஷயங்களை நான் வந்து இதை ட்ரை பண்ண போகிறேன், எனக்கு இது மூலமாக கிடைச்சாலும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டோம் அப்படின்னாவே நமக்கு வந்து ரிசல்ட்டு கிடைக்காது, சரிங்களா? அதனால் நடந்து முடிக்கிற வரைக்கும் நீங்கள் யாருக்கிட்டையும் சொல்லாமல் இருக்கிறது நல்லது. அதனால் அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி உங்களுடைய கண்கள்லையும் உச்சந்தலையிலையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று எண்களை நீங்கள் உங்கள் உடம்புனுடைய இடது பாகத்தில், அதாவது லெஃப்ட் பாடி சைடு ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள், அதாவது ரகசியமாக யாரு கண்லேயும் பளிச்சுன்னு தெரியாத மாதிரி ஒரு இடத்துல மூணு முறை வந்துட்டு நீங்கள் எழுதணும். நீங்கள் ஒன்று கீழே ஒன்று அப்படின்னு எழுதினாலும் சரி, கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு அதே இடத்துலையே நீங்கள் தள்ளி தள்ளி எழுதிக்கிட்டீங்க அப்படின்னாலும் சரி. இப்போ ஒரு உதாரணத்துக்கு உங்களுடைய இடது கையில் நீங்கள் எழுதுறீங்க அப்படிங்கும்போது உங்களுடைய ஷோல்டரில் இல்லைன்னா இந்த ஆம்பிட்டுக்கு கொஞ்சம் கீழே இந்த மாதிரி யாருக்கும் தெரியாத மாதிரி ஒரு இடத்துல வந்துட்டு நீங்கள் எழுதுறது சிறப்பு. இல்லைன்னா நீங்கள் இடது தொடைப்பகுதியில், காலில் இந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு எழுதிக்கலாம். மொத்தத்தில் இந்த நம்பர் வந்து யாரு கண்ணுக்கும் வந்து தெரியக்கூடாது, சரிங்களா? அது ஒன்றே ஒன்று தான். மூணு இடத்துல வந்து எழுதணும். நீங்கள் ஒரே இடத்துலையே கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளி விட்டு கீழே கீழே எழுதுனீங்க அப்படின்னாலும் சரி, இது ஒன்று தான் வந்து ரூல்ஸு. நீங்கள் எழுத வேண்டிய அந்த நம்பர் என்ன அப்படின்ட்டு நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன், நானும் சொல்லி காட்டுறேன். எயிட் நைன் செவன் இதுதான் இந்த நம்பர் குறித்து நம்ம சேனலில் ஏகப்பட்ட பதிவுகள் வந்து பார்த்துருக்குறோம். நிறைய பேர்த்துக்கு உடனடி பண தேவையை பூர்த்தி செஞ்சுருக்குது. இருந்தாலும் இன்றைக்கி நான் சொல்லியிருக்கக்கூடிய இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மெத்தடு. இதை செஞ்சு இது வரைக்கும் எனக்கு பலன் கிடைக்கலன்னு யாருமே சொன்னது கிடையாது. அவங்க உடனடி பண தேவையை வந்து பூர்த்தியாக இருக்கிறதா நிறைய பாசிட்டிவ் கமெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி யார் கண்ணுக்கும் தெரியாத ஒரு லெஃப்ட் பாடி சைடில் இடது புறத்தில் மூன்று முறை மட்டும் இந்த நம்பரை நீங்கள் எழுதுங்க. எழுதி முடித்த கையோட உங்களுக்கு தேவையான பணம் உங்கள் கையில் இருக்குது, எப்படியோ கிடச்சிருச்சு, அந்த பணத்தை வச்சு நீங்கள் எதுக்காக கேட்டிங்களோ அதை பூர்த்தி பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி இமேஜினும் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இன்றைக்கி ஏன் இந்த பதிவு சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி அந்த எண்ணுக்கான சேர்க்கை வந்து இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஆகஸ்ட் மாதம் எட்டாவது மாதம் இங்கே நமக்கு எட்டுங்கிற நம்பர் வந்து கிடைக்குது. அடுத்தது ஒன்பது அப்படிங்கிற நம்பர் இந்த வருஷமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம், இதனுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு கிடைக்குது. அடுத்ததாக ஏழு அப்படிங்கிற நம்பர் இது ஆவணி மாதம் ஏழாம் தேதி இங்கே நமக்கு கிடைக்குது. அவசியமாக செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். அப்படியே கூட இன்னொரு விஷயத்தையும் சொல்லிக்கிறேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு பதினோரு மணி இருபத்தொம்போது நிமிஷத்துலேருந்து மதியம் ஒரு மணி இருபத்தொம்போது நிமிஷம் வரைக்கும் காரிய சித்தி நேரம், சோடசக்கலை நேரம் வந்து இருக்குது. அந்த ரெண்டு மணி நேரத்தில் கையில் ஒன்று வந்து வரைஞ்சிக்க சொல்லியிருந்தேன். அதே போல் ஒரு டம்ளர் தண்ணீரை வந்து ஒரு குறிப்பிட்ட முறையில் வந்து குடிக்க சொல்லியிருந்தேன். ரெண்டு பதிவுகள் வந்து போட்டிருக்கிறேன். ரெண்டுனுடைய லிங்கையும் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் நிறைவேறாத விருப்பங்கள் ஏதாவது இருக்குது அப்படிங்கும்போது அந்த ரெண்டு மெத்தடில் எது உங்களுக்கு ஈஸியாக படுதோ அதை நீங்கள் இந்த நேரத்தில் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இது வரைக்கும் நிறைவேறாதுன்னு கைவிட்ட விஷயங்கள் கூட நிறைவேறும். இந்த பதிவு குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.